இப்போ வந்து ரூஃபிங்க்கு நம்ம யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 3 டைப் ஆஃப் ஷீட்ஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பியூர் ஒயிட்டு, இன்னொன்று பியூர் பிளாக், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்.
ஓகே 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 ஓகே.
இந்த 3 ஷீட் மட்டும் தான் நம்ம ரூஃபிங்க்கு யூஸ் பண்ணணும்.
ஓகே.
அதிலே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே எனக்கு ஹீட் அதிகமாக தேவைப்படாது, ஹீட் அதிகம் இறங்கக்கூடாதுன்னு நினைக்கிற பண்ணையாளர்கள் அங்கே யூஸ் பண்ணிக்கலாங்க.
ம்.
அண்ணா மொத்தமாக 100 கிலோ எடுத்தோம்.
சரிங்க.
100 கிலோ எடுத்ததில் வந்து 11க்கு 52 ஒன்றுங்க, ஒரு 13க்கு 40 ஒன்றுங்க, அதே மாதிரி 16க்கு 30 ஒன்றுங்க.
ஓகே. மூணு செட்டு போட்டிருக்கீங்க இதில்.
3 செட்டு போக வந்து இன்னும் பேனல் சீட் இருக்குதுங்க.
உங்களோட பேனல் ஷீட்டை குவாலிட்டி பற்றி நிறைய பேர் கேட்குறாங்க.
சரி.
அவங்களுக்காக இது ஒரு எக்ஸ்பிளனேஷன் தான்.
ஓ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு 50 கிலோ இருக்கிறாரு.
சரி.
ஒரு 50 கிலோ இருக்கிற ஒரு நம்ம ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேனல் ஷீட்டில் உட்காந்துருக்காரு.
ஓகே.
இதில் நீங்கள் அவர் என்னதான் பண்ணாலும் சீட்டு கிளியாது சொல்கிறேன்.
சீட்டு கிளியாது.
பேனல் ஷீட்டு மட்டும் தான் கிளியாதுங்க.
சரியான காரணங்க, நம்ம ரொம்ப லோ பட்ஜெட்டில் பண்ணலாங்க.
இல்லை பட்ஜெட் மட்டும்தான் காரணங்களா, இல்லை வேற ஏதாவது ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இதில் இருக்கா?
ப்ளஸ் பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்தாங்க உங்களுக்கு ஹீட்டு வர்றது இல்லைங்க, மழைக்கும் நல்லா தாங்குது.
சரிங்க. ஓகே.
அதை விட வந்து உங்களுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குதுங்க.
அப்படிங்களா?
ஆமாம்.